Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் பாதுகாப்பு கடமையில் 18,000க்கும் அதிகமான காவல்துறையினர். நாட்டின் பல பகுதிகளின் மின் விநியோகம் பாதிப்பு. இலங்கையில் கடன் பெற காத்திருப்போர் தொடர்பில் வெளியான தகவல். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் தடுப்பூசி செலுத்திய நபர் மரணம். சீரற்ற காலநிலையால் நுவரெலியாவின் பல பகுதிகள் பாதிப்பு. வங்காள விரிகுடாவில் தாளமுக்கம் வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு அறிவித்தல். இலங்கையில் திடீரென அதிகரித்துள்ள எரிபொருள் விற்பனை. சிற்றுண்டிச்சாலைக்குள் போலீஸ் அதிகாரியால் பெண்ணுக்கு நேர்ந்த துயரம். சீரற்ற காலநிலையால் நால்வர் உயிரிழப்பு. நாளை வடபகுதிக்கு செல்லும் ஜனாதிபதி ரணில் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு நியமனம். தொடர்பான விரிவான செய்திகள். நாடளாவிய ரீதியில் விசாக பூரணி தினத்தை முன்னிட்டு விசாக தோரணைகள், தாடசாலைகள் உள்ளிட்ட சர்வ மத நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இதற்காக நாடு முழுவதும் விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவித்துள்ளார். இதற்காக 18,000க்கும் அதிகமான காவல்துறையினர் சேவையில் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நாடு முழுவதும் 419 வெசாக் வலயங்களும் 321 விசாக தோரணைகளும் அமைக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார். இதேவேளை விசாக பூரணி தினத்தை முன்னிட்டு இன்றும் நாளையும் 3000க்கும் அதிகமான தானசாலைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அவற்றின் சுகாதார தரம் தொடர்பில் முழுமையாக ஆய்வு செய்யப்படும் என பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகன தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் மோசமான காலநிலை காரணமாக அதிகளவான பகுதிகளில் மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் இட்டுள்ள பதிவிலே குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த 3 நாட்களில் 36,900 மின்கம்பங்கள் சேதத்துக்குள்ளாகியுள்ளன. இதன் காரணமாக 300 லட்சத்துக்கும் அதிகமான வாடிக்கையாளர்களுக்கு மின் விநியோகம் வழங்குவது தடைப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த பாதிப்புகளை சீராக்குவதற்காக ஊழியர்கள் 24 மணி நேரமும் கடமையில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் மின்சாரம் தடைப்பட்ட இடங்களுக்கு அடுத்த 24 மணித்தியாலங்களில் மின்சாரம் விநியோகிக்கப்பட உள்ளது. அதேபோல மின்சார பாவனையாளர்கள் தங்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பில் 1987 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு அல்லது குறுஞ்செய்தி மூலம் தொடர்பு கொள்ளலாம் என சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கையில் பலர் கடன் பெற காத்திருப்பதாக ஆய்வுகள் மூலம் தெரிய வந்துள்ளது என ஐக்கிய நாடுகளின் அபிவிருத்தி திட்டத்தின் இலங்கை வதிவிட பிரதிநிதி திருமதி அசுசா குபோட்டா தெரிவித்துள்ளார். இலங்கை மத்திய வங்கியில் அண்மையில் இலங்கை நிதி எழுத்தறிவு பாதை வரைபடத்தை வெளியிடும் நிகழ்வும் இடம்பெற்றிருந்தது. இதில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் சனத்தொகையில் 34.4 வீதமானோர் கடன் தேவையினால் அவதியுறுவதாக ஆய்வுகள் மூலம் தெரிய வந்துள்ளது. இந்த நாட்டில் பெண்கள் மற்றும் இளைஞர் சமூகம் பொருளாதார ரீதியாக சிரமங்களுக்கு உள்ளாகி வருகின்றது. இந்த நாட்டில் பெண்களுக்கு நிதி அறிவு மற்றும் நிதி தொடர்பான தகவல்களை வழங்க வேண்டிய தேவை இருக்கின்றது. கடன் மேலாண்மை, சமூக பாதுகாப்பு போன்றவற்றை கருத்தில் கொண்டு நிதி கல்வியறிவு பற்றிய அறிவு மிகவும் முக்கியமானது என சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நோயாளியொருவர் தடுப்பூசி செலுத்திய பின்னர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் விசேட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த நபர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் 17வது அறையில் தீக்காயங்களுக்குள்ளாகியுள்ள நோயாளி சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அங்கு அவருக்கு தடுப்பூசி வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தடுப்பூசி போடப்பட்ட நிலையில் அந்த நபர் உயிரிழந்ததாகவும் அவர் 31 வயதுடையவர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்தியர் குமார விக்ரமசிங்கவிடம் வினவிய போது குறித்த நபரின் மரணம் தொடர்பில் ஏற்கனவே விசேட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நோய் எதிர்ப்பு தடுப்பூசி செலுத்தியதால் மரணம் நிகழ்ந்ததா அல்லது வேறு காரணம் உள்ளதா என்பதை கண்டறிய முடியும் என மருத்துவமனையின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் உயிரிழந்த நோயாளிக்கு வழங்கப்பட்டதாக கூறப்படும் ஊசிகள் ஏற்கனவே பயன்பாட்டில் இருந்து விலக்கிக் கொள்ளப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை பணிப்பாளர் குமார விக்ரமசிங்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். நுவரெலியா கந்தப்பளை பகுதிகளில் நிலவிய கடும் காற்றுடனான காலநிலை காரணமாக பல வீடுகள் சேதமடைந்து மக்களின் அன்றாட வாழ்வு பாதிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் வீசிய பலத்த காற்றினால் நேற்றிரவு இந்த சேதம் ஏற்பட்டுள்ளது. இதன்போது அதிகமான வீடுகளில் கூரையில் பொருத்தப்பட்டிருந்த தகரங்கள் தூக்கி வீசப்பட்டுள்ளதுடன் வீடுகளும் சேதமடைந்துள்ளன. இந்நிலையில் நுவரெலியா மற்றும் நானுஓயா பகுதிகளில் பல பிரதான வீதியோரங்களில் பாரிய மரங்கள் முறிந்து விழுந்துள்ளதுடன் வர்த்தக நிலையங்களில் பொருத்தப்பட்டிருந்த பதாதைகளும் பெயர் பலகைகளும் உடைந்து விழுந்துள்ளன. அதேவேளை நுவரெலியா பதுளை பிரதான வீதியில் இன்று அதிகாலை நுவரெலியா மத்திய பொது சந்தைக்கு அருகில் பாரிய மரம் ஒன்று முறிந்து விழுந்ததில் அப்பகுதியினுடனான போக்குவரத்து சுமார் 1 மணி நேரம் தடைப்பட்டுள்ளது. மேலும் தற்போது நிலவி வரும் சீரற்ற காலநிலையால் வீதிகளில் மரங்கள் முறிந்து விழுதல், மண் சரிவு அபாயம் மற்றும் அதிக பனிமூட்டம் காரணமாக வாகனங்களை மிகுந்த அவதானத்துடன் செலுத்த வேண்டும் என போக்குவரத்து போலீசாரால் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக ஹட்டன், நுவரெலியா மற்றும் வெளிமட கண்டி வீதிகளில் பயணிக்கும் வாகன சாரதிகள் அவதானத்தோடு வாகன விளக்குகளை ஒளிரவிட்டு வாகனங்களை செலுத்துமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலையால் பலத்த காற்று மற்றும் மழை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு அறிவித்தலை விடுத்துள்ளது. நாட்டினூடாக நிலவும் தென்மேற்கு பருவமழை காரணமாக மழை மற்றும் காற்றின் நிலைமை தொடர்ந்து அதிகரிக்கும் என திணைக்களம் வெளியிட்டுள்ள புதிய அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டத்திலும் சில இடங்களில் 150 மில்லிமீட்டர் அளவான கனமழை பெய்யக்கூடும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரம் மேல் வடமேல் மாகாணங்களிலும் மன்னார், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதேவேளை வங்காள விரிகுடாவில் தாளமுக்கம் ஒன்று உருவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களமும் இந்திய வானிலை ஆய்வு மையமும் உறுதிப்படுத்தியுள்ளன. தென்கிழக்கு வங்காள விரிகுடா மற்றும் அதனையொட்டிய மேற்கு மத்திய வங்காள விரிகுடா கடற்பிராந்தியத்தில் நேற்றிரவு தாளமுக்க நிலையொன்று உருவாகியுள்ளது. இது எதிர்வரும் நாட்களில் வடகிழக்கு திசையில் நகர்ந்து படிப்படியாக வலுவடைந்து நாளைய தினம் தாளமுக்கமாக மாறும் சாத்தியமுள்ளதாக எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த தாளமுக்கம் காரணமாக அது சூறாவளியாக உருவாகலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த சூறாவளிக்கு ஓமான் நாட்டினால் பரிந்துரை செய்யப்பட்ட ரீமல் எனும் பெயர் வழங்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக மீனவர் மற்றும் கடல்சார் தொழிலாளர்கள் சிவப்பு நிறம் தீட்டப்பட்ட பிராந்தியங்களில் எவ்வித செயற்பாடுகளிலும் ஈடுபட வேண்டாம் எனவும் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. வெசாக் வாரம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் எரிபொருள் விற்பனை வரலாறு காணாத வகையில் அதிகரித்துள்ளதாக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் தெரிவிக்கின்றனர். கடந்த சில நாட்களாக எரிபொருள் விற்பனை குறைந்திருந்த நிலையில் திடீரென அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். இந்த சில நாட்களாக எரிபொருள் பாவனை அதிகரித்து வருவதால் எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்கள் வழமையை விட அதிகமான எரிபொருள் இருப்புகளை விண்ணப்பம் செய்துள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த வருடத்தின் ஆரம்பம் முதல் எரிபொருள் விற்பனை மிகவும் குறைந்த மட்டத்திலே காணப்படுவதாக விநியோகஸ்தர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். தமிழ் சிங்கள புத்தாண்டு தினங்களில் மட்டும் சில விற்பனை நடந்ததாக கூறுகிறார்கள். மேலும் வெசாக் நிறைவடைந்ததன் பின்னர் எரிபொருள் விற்பனை முன்பு போலவே குறையும் என எரிபொருள் விநியோகஸ்தர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர். பிங்கிரிய சிற்றுண்டிச்சாலைக்குள் பெண்ணொருவரை வலுக்கட்டாயமாக கட்டிப்பிடித்து துஷ்பிரயோகம் செய்த போலீஸ் சார்ஜென்ட் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். பிங்கிரிய போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இந்த உணவகத்தை இந்த அதிகாரியை நடாத்தி வந்துள்ளார் எனவும் தெரிய வந்துள்ளது. பிங்கிரிய போலீஸ் பணிக்காக வந்த 50 வயதுடைய பெண் ஒருவரை போலீஸ் கான்ஸ்டபிள் துஷ்பிரயோகம் செய்துள்ளார். இது தொடர்பில் குறித்த பெண் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனிடம் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். எனினும் இந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சார்ஜன் ஹெட்டிப்புல நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டதன் பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். மேலும் சந்தேக நபரான போலீஸ் சார்ஜன் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதுடன் அவரை நேற்று முதல் அமுலுக்கு வரும் வகையில் பணியில் இருந்து இடைநிறுத்தியுள்ளார்.
நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக இதுவரை 4 பேர் உயிரிழந்துள்ளதாக பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். அதன்படி இமதுவ, ராஷகல, மாதம்பே மற்றும் நாத்தாண்டி ஆகிய பிரதேசங்களில் இருந்து இந்த மரணங்கள் பதிவாகியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் சீரற்ற காலநிலை காரணமாக 11 மாவட்டங்களில் உள்ள 67,591 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நாளை 3 நாட்கள் விஜயம் மேற்கொண்டு வடக்கு செல்லும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 10 முக்கிய நிகழ்வுகளில் பங்கேற்கவுள்ளார். யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் வவுனியா மாவட்டங்களில் உரித்து தேசிய வேலைத்திட்டத்தின் கீழ் காணி உரிமங்களை வழங்கி வைக்கவுள்ளார். அத்தோடு வடக்கில் இளைஞர்களுடன் ஜனாதிபதி விசேட சந்திப்பொன்றிலும் கலந்து கொள்ளவுள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் மருத்துவ பீடத்தில் பயிற்சி பிரிவொன்றையும் ஜனாதிபதி திறந்து வைக்கவுள்ளார். இதேவேளை கிளிநொச்சி வைத்தியசாலையில் பெண்கள் சுகாதார பிரிவொன்றும் ஜனாதிபதியால் திறந்து வைக்கப்படவுள்ளது. அத்தோடு வவுனியா மாவட்ட வைத்தியசாலையில் இதய நோய் பிரிவும், மாங்குளம் ஆதார வைத்தியசாலையில் புதிய விடுதியொன்றும் ஜனாதிபதியால் திறந்து வைக்கப்படவுள்ளது. இவை தவிர யாழ்ப்பாணத்தில் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு நியமனம் வழங்கும் நிகழ்விலும் ஜனாதிபதி பங்கேற்கவுள்ளார். அது மாத்திரமின்றி வடக்கில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பிலும் இதன்போது விசேட அவதானம் செலுத்தப்படவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.